maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். மாணவர்கள் மீதான சைபர் மிரட்டல், கல்வி அமைச்சின் நடவடிக்கை. நபர் ஒருவரை தாக்கிய போலீஸ் உத்தியோகத்தர் பணியிடை நீக்கம். உணவகத்துக்கு முன் துப்பாக்கிச்சூடு நடாத்திவிட்டு தப்பியோடிய நபர்கள், அதிகாலையில் பதற்றம். கொழும்பு மாநகர சபையின் ஆட்சி சஜித் தரப்புக்கே, முஜிபுர் ரஹ்மான் திட்டவட்டம். கொலைக்களமாகும் நாடு, அரசாங்கத்தின் மௌனத்தால் கவலையில் விமல். விமானத்தில் வைத்து அறையப்பட்ட பிரான்ஸ் ஜனாதிபதி, வைரலாகும் காணொளி. காசாவில் இஸ்ரேல் அதிரடி தாக்குதல், ஐம்பத்தி இரண்டு பேர் பலி. கொலை முயற்சியில் இருந்து உயிர் தப்பிய புதின், வெளியான தகவல். புதின் முழு பைத்தியமாகிவிட்டார், வாயை திறந்தாலே பிரச்சனைதான், ட்ரம்ப் எரிச்சல். தொடர்பென விரிவான செய்திகள். மாணவர்கள் மீதான சைபர் அத்துமீறல் மற்றும் பாலியல் ரீதியான தாக்கங்கள் ஆகியவற்றை தடுக்க சைபர் மற்றும் டிஜிட்டல் பாதுகாப்பை வலுப்படுத்த புதிய சட்டங்களை உருவாக்கும் செயல்முறையை கல்வி அமைச்சு தொடங்கவுள்ளது. கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்த இந்த கருத்தை அவர் தெரிவித்துள்ளார். குழந்தைகளின் பாதுகாப்பை கையாள தற்போதுள்ள சட்டங்கள் போதுமானதாக இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். குழந்தைகள் மீதான அத்துமீறல்களை செய்பவர்களுக்கு கடுமையான தண்டனைகளை விதிக்கும் கடுமையான சட்டங்கள் இயற்றப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். சுகாதார அமைச்சகமும் கல்வி அமைச்சகமும் சமீபத்தில் வெளியிட்ட ஒரு கூட்டு விரிவான ஆய்வில் சைபர் மிரட்டல் மற்றும் டிஜிட்டல் பாதுகாப்பு குறித்த கல்வியை வலுப்படுத்துவது அவசியம் என்றும் அத்தகைய நடத்தைக்கு எதிராக ஒரு தடுப்பு இருக்க வேண்டும் என்றும் காட்டுகின்றது. பாடசாலை மாணவர்களிடையே மன அழுத்தம் மற்றும் மனச்சோர்வு அதிகரித்துள்ளதாகவும் தேவைப்பட்டால் குழந்தைகளுக்கு ஆலோசனை சேவைகளை வழங்குவதற்காக அனைத்து பாடசாலைகளிலும் ஆலோசனை மையங்களை அமைச்சகம் நிறுவும் என்றும் பிரதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். குருநாகல் கோகரல்ல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட இப்பாகமுவ மடகல்ல வீதியில் நபரொருவரை தாக்கி காயப்படுத்தியதாக கூறப்படும் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இப்பாகமுவ மடகல்ல வீதியில் கடந்த இருபத்தி நான்காம் தேதி அதிக வேகத்தில் பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்றை போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் சோதனைக்குட்படுத்தியுள்ளார். இதன்போது இந்த மோட்டார் சைக்கிளில் பெண்ணொருவரும் நபரொருவரும் பயணித்துள்ளனர். சோதனையின் போது மோட்டார் சைக்கிளில் பயணித்த நபருக்கும் குறித்த போலீஸ் உத்தியோகத்தருக்கும் இடையில் தகராறு ஏற்பட்டுள்ளது. தகராறின் போது போலீஸ் உத்தியோகத்தர் மோட்டார் சைக்கிளில் பயணித்த நபரை பலமாக தாக்கி காயப்படுத்தியுள்ளார். இந்த தாக்குதல் சம்பவம் காணொலியாக எடுக்கப்பட்டு சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டுள்ளது.
இது தொடர்பில் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் சந்தேக நபரான போலீஸ் உத்தியோகத்தர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். கொகரல போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றிய போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரே இவ்வாறு பணியிடம் நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு காலி பிரதான வீதியில் ரான்தொம்போ பிரதேசத்தில் உள்ள உணவகம் ஒன்றுக்கு முன்பாக துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக அம்பலாங்கொடை போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நேற்று அதிகாலை ஒன்று முப்பது மணியளவில் இடம்பெற்றுள்ளது. ரான்தொம்பை பிரதேசத்தில் உள்ள உணவகத்துக்கு முன்பாக சென்று இனம் தெரியாத நபர்கள் சிலர் வாகனத்தை நோக்கி துப்பாக்கிச்சூடு நடாத்திவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். இதன்போது துப்பாக்கிதாரிகள் உணவக உரிமையாளரை தீவிரமாக கண்காணித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் அம்பலாங்கொடை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். எதிர்வரும் இரண்டாம் தேதி கொழும்பு மாநகர சபையின் ஆட்சியை ஐக்கிய மக்கள் சக்தி கைப்பற்றுவதை அரசாங்கம் கண்டுகொள்ளலாம் என கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பது குறித்து குறிப்பிடுகையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நடைபெற்று முடிந்துள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அரசாங்கத்திற்கு பெரும்பான்மை கிடைத்துள்ள மன்றங்களில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைப்பதற்கு நாங்கள் தடையாக இருப்பதில்லை. அதில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்காத உள்ளூராட்சி மன்றங்களில் எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து அந்த சபைகளில் எதிர்க்கட்சி எந்த கட்சி அதிக ஆசனங்களை பெற்றிருக்கின்றதோ அந்த கட்சியில் தலைவர் ஒருவரை தெரிவு செய்து கொண்டு ஆட்சியை கொண்டு செல்ல தீர்மானித்திருக்கின்றோம். அதன் பிரகாரம் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்கு எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்கவில்லை. ஆளும் தேசிய மக்கள் சக்திக்கு நாற்பத்தெட்டு ஆசனங்களே கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. எதிர்க்கட்சிகளுக்கு மொத்தமாக அறுபத்தி ஒன்பது ஆசனங்கள் இருக்கின்றன. இதனால் எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் தற்போது மேற்கொண்டு வருகின்றோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். பொதுமக்களை கொலை செய்வது நாட்டில் ஒரு சாதாரண விடயமாக மாறியுள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பாதாள உலக நபர்கள் நாட்டில் சட்டம் மற்றும் விதிமுறைகளை நடைமுறைப்படுத்த ஆரம்பித்துள்ளதாகவும் அவர்கள் நாட்டை தற்போது ஆட்சி செய்ய ஆரம்பித்துள்ளதாகவும் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் இந்த நாடு அடைந்துள்ள நிலைமை குறித்து தாங்கள் வருத்தமடைந்துள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை கதைகளை சொல்லி ஆட்சிக்கு வந்த இந்த அரசாங்கம் குறித்த விடயத்தில் மௌன நிலைப்பாட்டை கடைபிடிப்பது தங்களுக்கு மேலும் மன உளைச்சலை ஏற்படுத்தியுள்ளதாகவும் விமல் வீரவங்ச மேலும் குறிப்பிட்டுள்ளார். பிரான்ஸ் ஜனாதிபதி மேக்ரான் விமானத்தில் வைத்து அறையப்படுவது போன்ற காணொலி ஒன்று இணையதளத்தில் வைரலாகி வருகின்றது.
பிரான்ஸ் ஜனாதிபதி எம்மானுவேல் மேக்ரான் வியட்நாம், இந்தோனேஷியா மற்றும் சிங்கப்பூர் உள்ளிட்ட தென்கிழக்காசிய நாடுகளில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகின்றார். வியட்நாம் தலைநகர் ஹனோய் விமான நிலையத்திற்கு மனைவியுடன் வருகை தந்தபோது மேக்ரானின் மனைவி பிரிஜிட் மேக்ரான் அவரை கன்னத்தில் அறைவது போன்ற காணொலி வெளியாகியுள்ளது. விமான கதவு திறந்தவுடன் மேக்ரானின் முகத்தில் சிவப்பு நிற உடை அணிந்த ஒரு கை தள்ளுவது போன்று அந்த காணொலியில் பதிவாகியுள்ளது. சிறிது நேரத்தில் சிவப்பு நிற உடையில் அவரது மனைவி பிரிஜிட் மேக்ரான் விமானத்தின் உள்ளே இருந்து வெளியே வருகின்றார். இதனால் அவரது மனைவிதான் அவரை அறைந்ததாக இணையதளத்தில் தகவல் பரவி வருகின்றது. முதலில் இந்த காணொலியை நம்பத்தன்மையை கேள்விக்குள்ளாக்கிய பிரான்ஸ் ஜனாதிபதி அலுவலகம் பின்னர் காணொலியானது உண்மையானது என ஒப்புக்கொண்டுள்ளது. அதேவேளையில் இது அவர்களுக்கு இடையேயான விளையாட்டான சண்டை எனவும் விளக்கம் அளித்துள்ளனர். இந்த காணொலி பிரான்ஸ் ஜனாதிபதிக்கு எதிராக ரஷ்யா ஆதரவு பெற்ற சமூக வலைதள கணக்குகளால் அதிகம் பகிரப்படுவதாக பிரான்ஸ் அதிகாரிகள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. காசாமுனையை நிர்வகித்து வரும் ஹமாஸ் ஆயுத குழுவினர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேலுக்குள் புகுந்து பயங்கரவாத தாக்குதல் நடாத்தினர். இந்த தாக்குதலில் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்பது இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். மேலும் இஸ்ரேலில் இருந்து இருநூற்றி ஐம்பத்தி ஒரு பேரை பணைய கைதிகளாக காசமுனைக்கு கடத்திச் சென்றுள்ளனர். இதனையடுத்து ஹமாஸ் ஆயுத குழு மீது போர் அறிவித்த இஸ்ரேல் காசாமுனையில் அதிரடி தாக்குதல் நடாத்தி வருகின்றது. அதேவேளை பணைய கைதிகளில் பலரை ஒப்பந்த அடிப்படையிலும் ராணுவ நடவடிக்கை மூலமும் இஸ்ரேல் மீட்டுள்ளது. பணைய கைதிகளில் சிலர் ஹமாஸ் ஆயுத குழுவினரால் கொல்லப்பட்ட நிலையில் அவர்களின் சடலங்களும் மீட்கப்பட்டுள்ளன. தற்போதைய நிலவரப்படி ஹமாஸ் ஆயுத குழுவின் பிடியில் இன்னும் ஐம்பத்தி எட்டு பேர் பணைய கைதிகளாக உள்ளனர். இதில் இருபத்தைந்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் காசா முனையில் இஸ்ரேல் இன்று அதிரடி தாக்குதல் நடாத்தியது. இந்த தாக்குதலில் ஐம்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்தனர். மேலும் பலர் காயமடைந்துள்ளனர். ஹமாஸ் ஆயுத குழுவினர் பாலஸ்தீனியன் கட்டுப்பாட்டு மையங்களை குறிவைத்து இந்த தாக்குதல் நடாத்தப்பட்டதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போரில் காசாவில் ஹமாஸ் ஆயுத குழுவினர் உட்பட இதுவரை உயிரிழந்தோரின் எண்ணிக்கை ஐம்பத்தி மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாக அதிகரித்துள்ளது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் சென்ற ஹெலிகாப்டரை குறிவைத்து உக்ரைன் ஆளில்லா விமான தாக்குதலை நடாத்தியுள்ளது. இருப்பினும் புதின் தாக்குதலில் இருந்து மயிரிழையில் தப்பியதாக ரஷ்ய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நேற்று நள்ளிரவுக்கு பிறகு புதின் பதற்றமான எல்லை பகுதியான குர்சிக்கு பயணம் செய்து கொண்டிருந்த போது இந்த சம்பவம் நடைபெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஏப்ரல் மாதம் ரஷ்யா உக்ரேனிய படைகளை குர்ஸ்க் பகுதியிலிருந்து விரட்டி அடித்ததாக அறிவித்த பிறகு புதின் குர்ஸ்க் பகுதிக்கு மேற்கொண்ட முதல் பயணம் இதுவேயாகும். புதின் ஹெலிகாப்டர் பாதையில் உக்ரைனால் ஏவப்பட்ட ஒரு ஆளில்லா விமானம் ரஷ்ய வான் பாதுகாப்பு அமைப்பால் இடைமறித்து சுட்டு வீழ்த்தப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர்.
அதிபர் ஹெலிகாப்டர் தொடரணி வானில் பறந்து கொண்டிருக்கும் போதே அதை தாக்குதல் நோக்கில் இந்த தாக்குதல் நடாத்தப்பட்டதாக மூத்த பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் தெரிவித்ததாக ரஷ்ய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த சம்பவம் குறித்து ரஷ்ய பாதுகாப்பு அமைப்புகள் விசாரணைகளை நடாத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்ய அதிபர் புதினை டொனால்டு ட்ரம்ப் கடுமையாக விமர்சித்துள்ளார். ரஷ்யா உக்ரைன் மீதான தாக்குதலை தீவிரப்படுத்தி வரும் நிலையில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அதிருப்தி அடைந்துள்ளார். தனது சமூக ஊடக பதிவில் ட்ரம்ப் தெரிவித்துள்ளதாவது, ரஷ்யாவின் விளாடிமிர் புதினுடன் எனக்கு எப்போதும் நல்ல உறவுண்டு. ஆனால் அவருக்கு ஏதோ நடந்துவிட்டது. அவர் முற்றிலும் பைத்தியமாகிவிட்டார். அவர் தேவையில்லாமல் நிறைய பேரை கொல்கிறார். நான் வீரர்களை பற்றி மட்டும் பேசவில்லை. எந்த காரணமும் இல்லாமல் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் உக்ரைனில் உள்ள நகரங்கள் சுடப்படுகின்றன. அவர் உக்ரைனின் ஒரு பகுதியை மட்டும் விரும்பவில்லை, முழு உக்ரைனையும் விரும்புகிறார் என்று நான் எப்போதும் கூறி வருகின்றேன். ஒருவேளை அது சரியாக இருக்கலாம். அது ரஷ்யாவின் வீழ்ச்சிக்கு வழிவகுக்கும். புதின் செய்வது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவில்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை பற்றி விமர்சித்த ட்ரம்ப், ஜெலன்ஸ்கி பேசும் விதத்தால் தனது நாட்டிற்கு எந்த நன்மையும் செய்யவில்லை. அவரது வாயிலிருந்து வரும் அனைத்தும் பிரச்சனைகளை ஏற்படுத்துகின்றன. எனக்கு அது பிடிக்கவில்லை. அதை நிறுத்துவது நல்லது என்று தெரிவித்தார். நேற்று பல உக்ரைனிய நகரங்களில் ரஷ்ய விமானப்படை நடாத்திய கடுமையான தாக்குதலில் பனிரெண்டு பேர் கொல்லப்பட்டனர். உக்ரைன் விமானப்படை செய்தி தொடர்பாளர் ஜூரி இக்னாட் தெரிவிக்கையில், மூன்று ஆண்டுகளுக்கு மேலான போரில் இது மிகப்பெரிய ஒரு நாள் தாக்குதல் என்று அவர் தெரிவித்தார். ரஷ்யா இருநூற்றி தொண்ணூற்றி எட்டு ட்ரோன்களை பயன்படுத்தியது. அதில் அறுபத்தொன்பது ஏவுகணைகள் மற்றும் ஈரானில் தயாரிக்கப்பட்ட ஷாகித் ட்ரோன்கள் அடங்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.